திமுக MLA கதிரவன் பேசிய சர்ச்சை வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
எப்போ காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னியை எடுத்துருவோம் என மண்ணச்சநல்லூர் திமுக MLA கதிரவன் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் தொகுதி மக்கள் சந்திப்பில் பேசிய அவர், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கான முறையான வழிமுறைகள் பற்றியும் அதற்கு அனுமதி பெறுவது குறித்தும் விளக்கம் அளித்துள்ளார். மேலும் தன் தந்தை தனக்கு 7000 கோடி சொத்து கொடுத்து சென்றதால் சிறுநீரக திருட்டில் ஈடுபட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வாங்க வாங்க கிட்னி எடுத்துடலாம் வாங்க. எல்லாத்தையும் எப்ப காசு கம்மியா இருக்கோ அப்ப கிட்னி எடுத்துருவோம் உனக்கு. அந்த கிட்னி ஆப்ரேஷன் பண்ணணும்னா 4 டாக்டர் இருக்கணும். 4 டாக்டர்னா சர்ஜன் 2 பேர் இருக்கிறது, அந்த யூராலஜி சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தர் இருக்கணும், 3. அதில் 3 சர்ஜனு, ஒரு யூராலஜிஸ்ட்டு, ஒரு மயக்க மருந்து கொடுக்குறவங்க, மொத்தம் 5 பேர் இருக்கணும். 5 பேர் இருந்தால் தான் அந்த சர்ஜரி பண்ண முடியும். அதுக்கு வந்து 3 பர்மிஷன் வாங்கணும். மதுரையில் போய் இவர் தான் பண்ணிக்கிறாருன்னா இவரையும் கூட்டிகிட்டு போகணும், இவங்க கொடுக்குறாங்கன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போகணும். அவங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி தாசில்தார், ரிட்டையர்டு ஜட்ஜி, டிஆர்ஓ, அதுக்கப்புறம் போலீஸ் கமிஷனரு, அதுக்கப்புறம் அங்கே டீனு, மதுரை மெடிக்கல் காலேஜ் டீனு, இவங்க எல்லாம் உட்காந்து அதெல்லாம் உட்காந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா வந்து எனக்கு வந்து ஒரு 7000 8000 கோடிக்கு சொத்து கொடுத்துருக்காரு. எங்கள் அப்பா என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. ஒரே பையன், 3 அக்கா, 3 அக்காவுக்கு தனித்தனியாக காலேஜ் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து நிறையா கொடுத்துருக்காரு, ஏன்னா ஆம்பளை பிள்ளைங்கிறதுனால.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.